ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு யாழினியை தூங்க வச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அவங்க தான் கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சதுலேருந்தே எப்போ விளக்கேற்றலாம் விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் ஏன்னா ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இந்த மாதம் நம்ம விளக்கேற்றலாம் பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதனால் திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் காலையில் தூங்கி எழுந்திரிச்சிருக்கும் போது அம்மா இன்றைக்கி விளக்கேற்றலாமா விளக்கேற்றலாமா விளக்கேற்றலாமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வழியாக இன்றைக்கான நாள் வந்துருச்சு. அதனால் அவங்க தூங்கி எந்திரிச்சிருக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் தூங்கி எழுந்திரிச்சோடனே அவங்கள்ட்ட காமிச்சேன் விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஜாலியாகிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. சரி குளிப்பாட்டிட்டு அப்புறம் யாழினிக்கு ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிவிட்டு விளக்கேற்ற ரெடி ஆகிட்டாங்க. பாப்பு பாருங்கள் ரெடியாக உட்காந்துட்ருக்காங்க. விளக்கேற்றலாமான்னு கேட்டால் ஏற்றலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட சரி வாங்க விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விளக்கேற்றவும் ஆரம்பிச்சிட்டோங்க.
லட்டு விளக்கேத்தலாமா? நீங்க தானே கேட்டீங்க விளக்கேத்துறதுக்கு, ஏத்தலாமா? எதுல ஏத்தலாம்? அது பட்டாசு.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யாழினி தான் எடுத்திருந்தாங்க. நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூட இல்லை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு மேலே ஃபோன் வச்சுட்டு வந்திருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க, உங்களை நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் கொஞ்சம் நேரம் ஜாலியாக பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்தாங்க. பட்டாசு வெடிக்கலாம் பட்டாசு வெடிக்கலான்னு வெடிச்சிட்டு அதோட நாங்களும் உள்ளே வந்துட்டோங்க.
என்னடி தங்கம்?
வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அண்ணா இது வாழ்த்துக்கள்.
சந்தோஷமா பட்டாசு வெடிங்க.
சரி,
சரிங்களா?
ஓகே.
சந்தோஷமா? ஹாப்பி? யார் விளக்கேத்த சொன்னது? நீங்க தானே ஏற்ற சொன்னீங்க. ஜாலியா இருக்கீங்களா? அடி.
இது நான் தோசை வீட்டில்.